காமெடி. இன்றைக்கி ரஞ்சித் சார் ஒரு டாஸ்க் வந்து வாசிக்கிறாரு. அதாவது மக்கள் பப்ளிக் போல் வச்சு கேட்பாங்களே ஹாட் ஸ்டாரில் கொஸ்டின்ஸ், அதில் வந்து இந்த வீட்டில் ஒருத்தர் நியூஸ் வாசிக்கிற மாதிரி வாசிக்கணும்னா யார் வாசிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு பெரும்பாலான மக்கள் வந்து சௌந்தர்யாவை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறாரு ரஞ்சித். அதில் மிச்ச பாதியை வாசிக்கிறதுக்கு ராணவ கூப்பிடுறாரு, சாரி ராயன் வந்து வாசிச்சுட்டு போகிறாரு. ஸோ சௌந்தர்யா வந்துட்டு ஐயோ ஐயோ நானாக வாசிக்கணும் அப்படிங்கிறாங்க. முத்து வந்து காதுலேயே விசில் அடிக்கிறாரு. நானாக நல்லா ஜாலியாக சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். சிரிச்சுட்டு அப்புறம் சௌந்தர்யாவுக்கு எப்படி பேசணும்னே தெரியல, எனக்கு ஒரு 2 மினிட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரஞ்சித் சார் வந்து தனியாக கூப்பிட்டு கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அந்த டைமில் பார்ப்பதற்கு அப்பாவை போல் இருக்கும் இவர் தான் அலும்பு வேலை அன்ஷிதா அப்படின்னு சொல்கிறாரு. செம்ம காமெடியாக இருந்தது. அன்ஷிதாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. உடனே உங்கள் மனசில் உள்ள வன்மத்தை கொட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஐயோ அலும்பு வேலைன்னா என்ன தெரியுமா, சேட்டை பண்ணுறது ஏதாவது நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் நீ சொன்னல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இல்லை அது ஒரு ஃபேமஸான டயலாகு, மீம் டயலாகு, நீ வேணால் சத்யாட்ட கேட்டு பாருன்னு சொல்லிட்டு சத்யாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் தான் ஏதோன்னு சொல்லிட்டு முட்டாள் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே சொல்கிறாரு. உடனே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்புறம் பல ஜவுளி கடைகளுக்கு ஓனராக இருக்கும் இவர் தான் ஜவுளிக்கடை ஜெஃப்ரி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ரணகல வேலைகளின் ராஜா ராணவ் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஸோ முத்துக்குமரனை கூப்பிட்டு பேப்பர் வாசிக்கிறதுக்கு எல்லாரும் ஓட் போட்டிருக்க மாட்டாங்களா? செம்ம காமெடியாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு சௌந்தர்யா பேச போயிட்டாங்க. அவங்க முத்துவை பற்றி என்ன பாயிண்ட் சொல்கிறாங்க நான் கேட்டேன், பாதி தான் கேட்டேன், அதுக்குள்ளே வீடியோ ரெக்கார்ட் பண்ண வந்துட்டேன். ஸோ அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தன்னை டைட்டில் வின்னராகவே நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறது முத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மைதானமா அது? மோஸ்ட்லி அவர் தான் வின்னர் ஆக போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். சரி, உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.